ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ தியாகராஜ பாகவதர் அவர்களை பற்றி ஒரு படம் வரப்போகுது. ஸோ அதில் அந்த படத்துக்கு தடை கோரி அவருடைய பேரன் வந்து கேஸ் போட்டிருக்கிறாரு. ஸோ தியாகராஜ பாகவதர் வந்து தமிழ்நாட்டின் முதல் சூப்பர் ஸ்டார். அதுக்கு முக்கியமான காரணம் வந்து அவருடைய ஹரிதாஸ் படம் 3 வருஷம் ஓடி இருக்குது. இது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? 3 வருஷம் ஒரே தேட்டரில் ஓடிக்கிட்டே இருக்குதுன்றது எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அப்படி ஓடி இருக்குது. அப்போ அவ்வளோ கிரேஸாக அவ்வளோ அழகாக இருப்பாராம் அவர். ஸோ அவருடைய படம் இப்போ கூட நம்ம யூடியூப்பில் பார்க்கலாம். அது அந்த ஹேர் ஸ்டைலே பாகவதர் ஹேர் ஸ்டைல்னே சொல்லுவாங்க. ஸோ புகழின் உச்சத்தில் இருந்திருக்கிறார். எந்த அளவுக்கு அவருக்கு அந்த பண வசதி இதெல்லாம் இருக்குது அப்படின்னா, அவர் வந்து தங்கத்தட்டில் தான் சாப்பிடுவாராம். தங்கத்தட்டு, வெள்ளி டம்ளரில், வெள்ளி கூஜாவில் தான் தண்ணி குடிப்பாராம். ஸோ அந்த மாதிரி ரொம்ப வசதியாக இருந்தவர் ஓவர் நைட்டில் அவருடைய வாழ்க்கையே மாறுது. அவர் வந்து 12 படம் தான் நடித்தாராம். 12ம் பயங்கரமான ஹிட்டாம். இத்தனைக்கும் அவருக்கு வந்து பெருசாக நடிப்பு வராதாம். பட் அழகு, அந்த ஒரு வசீகரம் இருக்குது. அப்புறம் அவர் பாடியும் நடிப்பார் இல்லையா? ஸோ அந்த பாட்டு குரலுக்கு வந்து அவ்வளோ தமிழ்நாடே மயங்கி கடந்து இருக்குது. ஸோ அப்படி இருந்தவர் திடீர்னு எப்படி சரிவை சந்திக்கிறார் அப்படின்னா, இப்போ இந்த சினிமா நடிகர் நடிகைகளை பற்றி கிசு கிசு எழுதுகிற மாதிரி அப்போவும் ஏதோ ஒரு பத்திரிகையில் வந்து அவரை பற்றி, என்எஸ் கிருஷ்ணனை பற்றி, அப்புறம் ஆக்சுவலாக நிறைய பேரை பற்றி எழுதுனாங்க. இவங்க தான் ரொம்ப உச்சத்தில் இருக்கனால இவங்கள பற்றி அதிகமாக எழுதியிருக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து அதுக்கு லீகலாக ஆக்ஷன் எடுத்து அந்த பத்திரிகையை தடை பண்ணிட்டாங்க. தடை பண்ண பிறகு அவர் இன்னொரு பத்திரிகையை வாங்கி இதை விட மோசமாக எழுதியிருக்கார், ஒரு ரிவெஞ்ச் எடுக்கணுன்ட்டு, லக்ஷ்மிகாந்தன் அப்படிங்கிறவர். அப்போ என்ன இவன் இப்படியே பண்ணிகிட்டு இருக்கிறானே அப்படின்ட்டு அவரை மிரட்டணுன்றதுக்காக ஆள் வச்சு அடிக்கிற மாதிரி அடிச்சும் இருக்கிறாங்க. பட் சாகக்கூடாது அந்த மாதிரி. உடனே அவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணுன்னொடனே என்ன இது இன்னும் பிரச்சனை ஆகிடும்ன்ட்டு ஒரு லெவலுக்கு மேலே அவரை காலி பண்ணணுன்னே முடிவு பண்ணி ஆள் வச்சு அவரை பயங்கரமாக அடிச்சிருக்கிறாங்க. குத்துயிரும் கொலையுரமாக இருக்கிறார்.
அப்போ கூட அவர் ஹாஸ்பிட்டலுக்கு அந்த ரிக்ஷா தள்ளுவண்டி இழுத்துட்டு போகிறவர்கிட்ட ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டாம், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு தெரியுது. அப்போ பாருங்களேன், அந்த கடைசி நேரத்துலையும் பழி வாங்குகிற உணர்வு தான் இருக்குது தன் உயிரை காப்பாற்றிக்கிறத விட. ஸோ அப்போ போலீஸ் ஸ்டேஷனில் போய் இந்த மாதிரி இவர் தியாகராஜ பாகவதர், இந்த 3 பேர் இவங்க தான் முக்கியமான குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குத்துனது யார் இதெல்லாம் கூட சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் இந்த 3 பேருமே அவர் அடுத்த நாள் இறந்தும் போயிடுறாரு லக்ஷ்மிகாந்தன். அடுத்தது இந்த 3 பேருமே அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணி ஒரு 3 வருடம் கழித்து தான் ரிலீஸ் ஆகி வராங்க. அது கூட ஒரு கருணை அடிப்படையில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்களே தவிர குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்குது, குற்றவாளி இல்லைன்னு ரிலீஸ் பண்ணலை. இப்போ ஒரு புகழின் உச்சத்தில் இருந்தவர் அந்த 3 வருடத்தில் நிறைய படம் வந்திருக்கும் இல்லையா, அதுக்குள்ளே படத்துடைய ட்ரெண்டு மாறுது. ஸோ அப்போ இவர் வந்து இருக்கும்போது ஒன்று பிளாக் மார்க்கு, ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவர்ன்றது. அதுக்கு முன்னாடிலாம் வந்து அவ்வளோ அவர் எங்கே போனாலும் சென்னை டு திருச்சி வருவாராம், திருச்சி தான் அவர் சொந்த ஊராம். ஸோ அங்கே அவர் வராருனாலே 2 பக்கமும் ஆயிரக்கணக்கான மக்கள் நிற்பாங்களாம் அவரை பார்க்குறதுக்காக. ஸோ அவ்வளோ கிரேஸ் இருந்தவர் வந்து பார்த்தா நிறைய பேர் ஏற்கனவே அட்வான்ஸ் கொடுத்ததெல்லாம் வாங்கிக்கிறாங்க. அப்போ நிறைய சொத்தெல்லாம் விற்று அட்வான்ஸ் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் இந்த கோர்ட்டு கேஸுக்கே நிறைய சொத்து விற்று தான் அவர் பண்ணியிருக்கிறார். அப்புறம் திரும்ப வந்து படம் நடித்தால் படம் ஓடலை. எவ்வளோ பெரிய ஷாக்கு, புகழின் உச்சத்தில் இருந்தவருக்கு வந்து படம் ஓடலைன்றது பெரிய ஷாக்கு. தொடர்ந்து ஒரு 2-3 படம் எடுத்து அப்புறம் அவரே சொந்த காசு சொந்த படம் வேறு எடுக்கிறாரு, அதுவுமே ஓடலை. ஸோ கடைசி நேரத்தில் அவர் ரயில்வே ஸ்டேஷனில் நின்னா அவரை யாரும் இப்படி திரும்பி பார்க்கறது கூட யாரும் இல்லாத ஒரு நிலை. அவர் அப்படியே மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க, அல்லது மறந்துட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த 3 வருடத்தில் எவ்வளோ பெரிய சேஞ்ச் பாருங்கள். ஆக்சுவலாக எம்ஜிஆர் அவர்கள் கூட இதை பற்றி ஒரு இதில் பேசியிருந்தார். ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் ஏதோ ஒரு குரல் கேட்டுச்சு, இந்த குரல் கேட்ட மாதிரி இருக்கேன்னு திரும்பி பார்த்தேன். பார்த்தா தியாகராஜ பாகவதர் எப்படி இருந்தவர் எப்படி மாறி இருக்கிறாரு, ஸோ இந்த வாழ்க்கை எப்படி நிலையற்றது அப்படிங்கிறத சொல்லும்போது அவர் சொல்லியிருந்தார். ஸோ அதை மெயினாக அவர் ஏன் சொன்னார் அப்படின்னா, எம்ஜிஆர் மாதிரி யாரும் வரமாட்டாங்கன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க, அது அப்படி கிடையாது. தியாகராஜ பாகவதர் பி சின்னப்பா இருக்கும்போதும் அப்படி தான் சொன்னாங்க, பாருங்கள் காலம் மாற்றிச்சு, அதே மாதிரி என்னையும் கடந்து நிறைய பேர் வரதான் போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ இதை ரஜினிகாந்த் அவர்கள் கூட பார்த்திங்கன்னா, புகழின் உச்சியிலேருந்து எந்த நேரம் வேணாலும் இறக்கி விட்டுடும், அதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த சம்பவத்தை பற்றி சமீபமாக ஒரு தயாரிப்பாளர் பேசும்போது ஒரு விஷயம் சொன்னார். ஒரு சிலர் இருப்பாங்க, ஒரு 100ல் 2 பேர் அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்க வந்து நேர் வழியில் சம்பாதிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, குறுக்கு வழியில் தான் சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள் தான் இந்த லக்ஷ்மிகாந்தன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நம்மளுடைய வாழ்க்கையிலே பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஒரு தடவையாவது அந்த மாதிரி நபரை சந்திச்சிருப்போம், அல்லது நாம் பாதிக்கப்பட்டே இருப்போம். ஸோ வீட்டுக்கு வீடு இந்த சொத்து அபகரிப்பு இதெல்லாம் நடக்கும்போது ஆச்சரியமாக இருக்கும், எப்படி இது நடக்குது? ஏன்னா இது கலியுகம். அதான் முக்கியமான விஷயம். எப்படி வந்து ஒரு மனிதனுக்கு பிறக்கும்போதே சயின்ஸ் சொல்லும், அவனுக்கு எல்லா நோயும் வருவதற்கான விஷயமெல்லாம் ஆல்ரெடி வந்து ஜீன்ஸில் இருக்கும். ஆனால் அது எப்போ ஆக்டிவேட் ஆகும்னு தான் தெரியாது, அது எதனால் ஆக்டிவேட் ஆகும்னு தெரியாது, குறிப்பாக கேன்சர் ஜீன்லாம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த மாதிரி நபர்களும் கண்டிப்பாக குறிப்பாக அந்த புகழின் உச்சத்தை நோக்கி போகிறவங்க பக்கத்திலே இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா நிறைய பேர் புகழின் உச்சத்திலிருந்து திடீர்னு காணாமல் போனவங்களுக்கு பக்கத்தில் இருந்தவங்களே தான் காரணமாக இருப்பாங்க. ஸோ இந்த சந்திரகாந்தன் என்ன பண்ணுவாரோ, இந்த மாதிரி கிசு கிசு எழுதி எழுதாமல் இருக்கிறதுக்காக நடிகர்கள் காசு கொடுப்பாங்க. ஸோ இது ஒரு விதத்தில் பிளாக்மெயில் பண்ணி காசு வாங்கினார். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒன்று பெரிய சூப்பர் ஸ்டாராக இருக்கிறவரை பற்றி கிசு கிசு எழுதுனா பேப்பரும் நல்லா ஓடும். அடுத்தது காசு கொடுக்குறாங்க அப்படின்னா அதுவும் பல்காக தான் இருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் அவர் இதை பண்ணியிருக்கார். அவர் ஏற்கனவே கிரிமினல், பயங்கர கிரிமினலாக தான் இருந்திருக்கிறாராம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக வேறு இருப்பாராம். சினிமா சான்ஸ்லாம் தேடி இருக்கிறார், கிடைக்கலன்னும் போது இப்படி ஆகி இருக்கிறாராம். ஸோ இந்த மாதிரி நபர்கள் ஏன் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அவங்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும், அப்படியே போயிட மாட்டாங்க. என்றைக்கோ ஒரு நாள் கண்டிப்பாக மாட்டுவாங்க. இதில் வந்து உயிரே போயிடுச்சு இல்லையா, காசுக்கு ஆசைப்பட்டு அவருடைய உயிரே போயிடுச்சு. இன்னொன்று, அந்த புகழின் உச்சத்தில் இருக்கிறாங்க இல்லையா, அந்த புகழின் உச்சத்தில் இருக்கிறது வந்து புண்ணிய கணக்கு தான். ஏன்னா அவரை பற்றி சொல்லும்போது அவர் பெரிய நடிப்பு திறமையெல்லாம் கிடையாது அப்படின்னே சொல்கிறாங்க தியாகராஜ பாகவதர். அவர் பெரும்பாலும் பக்தி படம் தான் நடிச்சிருக்கிறார். ஸோ அந்த டைம் வந்து மக்கள்கிட்ட அந்த பக்தி பரவசம் இதெல்லாம் கூட இருந்தது. அப்புறம் அந்த பாட்டு, ஸோ இதை வைத்து தான் அவர் வந்து புகழின் உச்சத்துக்கு போகிறார். ஆனால் இதில் ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அதே இடத்துக்கு தகுதியான இன்னொருத்தர் வருவாங்க. அவங்க தயாராகிட்டு இருப்பாங்க. அவங்க எப்போ வருவாங்கன்னு தெரியாது. ஆனால் ஏற்கனவே அந்த இடத்துல இருக்கிறவங்களுடைய ஒரு சின்ன சரிவு கீழே இருக்கிறவங்க டக்குன்னு அந்த இடத்துக்கு வர்றதுக்கு பயங்கரமாக உதவி செய்யும். ஸோ அதனால் மேலே இருக்கிறவங்க ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ அதனால தான் பைபிளில் வந்து இறுதி நேரத்துக்காக சொல்லப்பட்ட விஷயம்தான். ஏழையாக இருக்கிறவன் பாக்கியவான், பரதேசியாக இருக்கிறவன் பாக்கியவான், இப்படிலாம் சொல்லப்பட்டிருக்கோம். ஏன்னா இந்த கலியுகத்தின் இறுதியில் பணக்காரன் பாவம் செஞ்சே தீருவான். ஏழையை விட பணக்காரன் தான் அதிக பாவம் செய்வான். ஏன்னா பாவம் செய்கிறதுக்கான வசதிகள் அவனுக்கு அதிகமாக இருக்குது. குறிப்பாக காமம் சார்ந்த பாவம் இதெல்லாம் கடைசியில் அதுவே அவனுக்கு வினையாகவும் மாறும். ஸோ ஒருத்தன் புண்ணிய கணக்குனால மேலே போயிட்டே இருப்பான். அவனை கீழே இழுக்கிறதுக்காக கண்டிப்பாக சில நபர்கள் அல்லது ஒரு குழுவே கூட இருக்கும். இப்போ மேலே இருக்கிறவனால கீழே இருக்கிறவனை அடக்க முடியும், பணத்தை வச்சு, பதவியை வச்சு, புகழை வச்சு. ஆனால் அப்படி அவன் அதை அதுக்காக பயன்படுத்தும் போது தான் அவனுக்கு நெகட்டிவாக மாறி அவன்கிட்ட இருக்கிற அத்தனையும் அபகரிக்கப்படும். இல்லை ஒருத்தன் இளமையில் ஆடுறது பெரும்பாலும் வந்து இளமையில் பண்ண பாவத்துக்கான தண்டனையை தான் 40 வயதுக்கு மேலே அனுபவிப்போம். ஸோ அந்த நேரத்தில் அந்த நமக்கும் ஒரு காலத்தில் வயசாகும் அப்படிங்கிறது தெரியாது. அதேமாதிரி பணம் அதிகமாக இருக்கிறவங்க எந்த நேரம் வேண்டுமானாலும் இது நம்மக்கிட்டேருந்து அபகரிக்கப்படும், இது தற்காலிகமாக தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. ஏன்னா நமக்கு புண்ணிய கணக்கு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு தெரியாது. புண்ணிய கணக்கு தீர்ந்துச்சுன்னா அது எங்கேருந்து தான் வந்து உங்கள் கிட்டேருந்து எல்லாம் காணாமல் போவோம் அப்படின்னு தெரியாது. ஏன்னா இந்த பணம், புகழ் இதெல்லாம் இருக்கிற காரணத்தினால தான் அந்த மாதிரி லக்ஷ்மிகாந்தன் இருக்கும்போது அவனை கொலை பண்ணணும் அப்படின்னு தோணுது. ஏன்னா பணம் இருக்குது, புகழ் இருக்குது, கேட்குறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்ட்டு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ இந்த 3 பேர் சேர்ந்து இப்படி பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக யாராவது ஒருத்தருக்காச்சும் இது தப்பாக இருக்குதே அப்படின்னு ஸ்லைட்டாவது தோணி இருக்கும். இந்த குழுவாக இருக்கிறதுல இது ஒரு மிகப்பெரிய டிராபேக். குழுவாக இருக்கிறது ஒற்றுமை அப்படின்லாம் சொல்லுவாங்களே, ஒற்றுமை தான் பலன்னு. அதே நேரத்தில் குழுவாக இருக்கிறதுல மிகப்பெரிய பலகீனமும் இருக்குது. ஒரு தப்பான எண்ணம் வந்துடுச்சுன்னா அந்த குழுவில் இருக்கிற எல்லோரும் சேர்ந்து அதே தவறான காரியத்தையே பண்ணி மாட்டிக்குவாங்க. ஸோ வள்ளலார் சொன்ன மாதிரி தனித்திரு பசித்திரு விழித்திரு சொல்கிறார் பாருங்க. அங்கே தனித்திருக்கு வந்து மிகப்பெரிய பவர் இருக்குது. ஏன்னா கும்பலோடவே இருக்கும்போது நம்மளுடைய புத்தி வேலை செய்யாது. தனியாக இருக்கும்போது தான் புத்தி நல்லா வேலை செய்யும். அதாவது கரெக்டாக சொல்கிறேன், கிரிமினலாக வேலை செய்கிறத சொல்ல, இது சரி இது தப்பு அப்படின்னு கரெக்டாக வேலை செய்யும். ஏன்னா பெரும்பான்மையானவர்களுக்கு வந்து அந்த அந்த நம்ம கெட்டு போகிறதுக்குள்ள முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா அந்த ஸ்கூல் எங்கேயுமே தனிமையே இருக்காது. ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸோடவே இருப்போம், காலேஜ், ஹாஸ்டலு. அப்போ அவங்களுக்குள்ளே இருக்கிற குப்பையெல்லாம் நமக்குள்ளே வந்து தான் நம்மளை வந்து ஒரு மோசமானவர்களாக மாற்றிருக்கும். அப்புறம் ஏதோ ஒரு காலகட்டத்தில் அடிபட்டு தனியாக இருக்கும்போது தான் உங்களுடைய புத்தி குறைஞ்சபட்சம் நம்ம பண்ணுறது தப்புன்ற அளவுக்காவது ஒரு தெளிவை கொடுக்கும். ஸோ நிறைய பேர் அந்த புகழின் உச்சத்துலேருந்து இந்த மாதிரி சரியும் பொழுது அந்த மன உளைச்சல்னால பயங்கரமாக தண்ணி அடிக்கிறதுக்கு அடிமையாயிடுறாங்க.
காரணம் என்னென்னா, மனம் அவங்க கட்டுப்பாட்டில் இல்லை. ஸோ மனதை வந்து அவங்க கட்டுப்பாட்டில் வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கட்டுப்பாட்டை இழக்க வைக்கிறதா இந்த புகழின் போதை, காமத்தின் போதை. அதில் கிடைக்கிற சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கும். ஏன்னா அது தற்காலிகமானது, வெளியில் இருக்கிறது. ஸோ வெளியில் இருக்கிற எதிலிருந்தும் நாம் ஆனந்தத்தை எடுக்கக்கூடாது. அது ஒரு பாசிங் க்ளவுடு மாதிரி பாஸ் பண்ண விட்டுடணும். ஸோ அது உண்மைன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கும்போது அது உங்கள் கிட்டேருந்து அபகரிக்கப்படும் போது துடிப்பீங்க. அது மனம் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாததுனால இந்த மாதிரி போதைப் பொருளுக்கு அடிமையாயிடுவீங்க. ஸோ அப்படி நம்ம மனதை வந்து நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுருக்கணும் அப்படின்னா புத்தியை இறைவனோட மட்டும்தான் இணைச்சிருக்கணும். கரெக்டாக இறைவனை தெரிந்து அவரை நினச்சிக்கிட்டே இருக்கும்பொழுது தான் ஆத்மாவுக்கு மனதை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இருக்கும். ஸோ அது எப்படி இறைவனை நினைக்கணும் அப்படின்னா, நாம் உடம்புன்னு நினச்சி புலனின்பத்துக்கு அடிமையாகிட்டோம். ஆனால் கடவுள் சொல்றார், நீங்கள் உடம்பு கிடையாது, இதை இயக்கக்கூடிய ஆத்மா, அதாவது உயிர். அது புருவ மத்தியில் நட்சத்திரமாக ஜொலிக்கினால் தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. அந்த ஆத்மாவின் தந்தை தான் சிவபெருமான். அவரை தான் அல்லா பரமபிதான்றோம். கடவுள் ஒருவரே. அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். ஆத்மாக்களாகிய நாமளும் அங்கேருந்து தான் இந்த பூமிக்கு வந்தோம். வரும்போது இந்த பூமி சொர்க்கமாக இருந்தது முதல் 2500 வருடம். அடுத்த 2500 வருடம் இதே பூமி நரகமாகிறதுக்கு முக்கியமான காரணம் காமம், கோபம், பற்று, பேராசை அங்கிறதுக்கு அடிமையாகிறோம். சொர்க்கத்தில் காமம்னா என்னன்னே தெரியாது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவாள். அதுதான் யோக பலம்ன்றது. தூய்மையான, ஏன்னா அவங்களுக்கு வந்து உடல் நானுன்ற உணர்வில் இருக்க மாட்டாங்க. ஆத்மா நான் உடல் மூலமாக பார்க்குறேன், கேட்குறேன், எல்லா காரியத்தையும் செய்கிறேன், ஆனால் நான் உடம்பு கிடையாது, இதுக்குள்ளே இருக்கிற ஆத்மா தான் நான்ற உணர்வு இயல்பாகவே இருந்தது. அது போக போக கொஞ்சம் கொஞ்சமாக அதை மறந்து உடல்ன்ற உணர்வுக்கு வரும்போது தான் வெளி உலக விஷயத்தில் ஆனந்தத்தை தேடுறோம். ஆனால் ஆத்மா நினைக்கும் போது உள்ளேருந்தே ஆனந்தம் வரும். ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான குணமே ஆனந்தம் தான். அந்த ஆனந்தம் இப்போ வரணும்னா வெளி உலக கவர்ச்சியிலேருந்து உங்கள் புத்தி விலகணும். வெளி உலக கவர்ச்சியிலேருந்து புத்தி விலகிறதுக்கான சக்தி இறைவனை நினைக்க நினைக்க தான் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் உங்களை ஆத்மானு உணர்ந்து இறைவனை நினைக்கணும். உடம்புன்றதை மறந்து வெறும் ஒளியாக நான் இருக்கிறேன், என்னுடைய சிவத்தந்தையும் செம்பன் நிறமான ஒளி உலகத்தில் சின்ன நட்சத்திரம் மாதிரி, ஒளினா பெருசு கிடையாது, செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறார் அப்படின்னு அவரை நினச்சிக்கிட்டே இருக்கணும். அவர் நம்ம கூட தினம் தினம் பேசிக்கிட்டு இருக்கிறார். அதை தான் முரளி அப்படின்ட்டு எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸ்லையும் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.